ஐயா ராமதாஸ் அவர்களே, எங்க தலைவரை சந்திக்கிறதுல ஏதோ அவமானமா அப்படின்னு பேசிருக்கீங்களே. எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். உங்களை விட அதிக வருஷம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறவரு, உங்களை விட அதிக ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருந்தவர். இந்திரா காந்தி அம்மையாரா இருந்தாலும் சரி, நரேந்திர மோடியா இருந்தாலும் சரி, அவங்களை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் உள்ளவர். உங்களை மாதிரி சரண்டர் ஆகிற பர்சனாலிட்டி கிடையாது. நீங்க உங்ககிட்ட நான் கேக்குறேன், உங்க பையன் அன்புமணி அவர்களுக்கு இந்த மாதிரி ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு 2004 முத்தமிழறிஞர் கலைஞர் காலில் வந்து உளுந்து கேட்டீங்களே, பதவி வாங்குனீங்களே, அப்ப வந்து அது அவமானமா தெரியலையா? அப்படி பதவி வாங்கி அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி மத்திய பிரதேசல இண்டோர்ல ஒரு ஊர்ல மருத்துவக் கல்லூரி அனுமதி கொடுக்கறதுக்கு ஒரு வடநாட்டுக்காரங்க கூட சேர்ந்து ஊழல் பண்ணாருன்னு சொல்லி சிபிஐ வழக்கு போட்டுச்சே, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையாங்கய்யா? அதுக்காக நரேந்திர மோடி காலில் போய் கெஞ்சி என் புள்ள மேல வந்து வழக்கு வந்து எடுத்து நடவடிக்கை எடுத்துறாதீங்கன்னு கெஞ்சினீங்களே, அப்ப வந்து உங்களுக்கு அவமானமா இல்லையா? அதாவது டயர் நக்கி மானம் கெட்டவங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தையும் சொல்லிட்டு திரும்ப அவங்க காலிலே விழுந்து போய் கூட்டணி போய் பேசுனீங்களே, அது அவமானமா இல்லையாங்க உங்களுக்கு? இப்ப இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல 10 சீட்டு போட்டிட்டு 10லயும் தோத்து போனீங்களே, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா? அந்த 10 சீட்டுல 8 சீட்டுல 3வது இடம் வாங்குனீங்களே, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா? ஏங்கய்யா, அதாவது தொடர்ந்து தோல்விகளையும் அவமானத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி பெண்ணாகரத்துல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு அன்புமணி, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா? மக்களவை தேர்தல்ல வந்து தருமபுரியில போட்டிட்டு தோத்தாரு, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா? Anbumani has the worst attendance among Tamil Nadu MPs Times of India பத்திரிகை எழுதுச்சே, நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டாரு, லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்காருன்னு, அன்னைக்கு உங்களுக்கு அவமானமா இல்லையாங்கய்யா? ஆனந்த விகடன் பத்திரிகை கார்ட்டூன் போட்டுச்சே, நாடாளுமன்றத்துக்கு போகாம அன்புமணி தூங்கிட்டு இருக்கிறாருன்னு, அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா? பொருளாதார இடஒதுக்கீடு நரேந்திர மோடி கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து சமூகத்தோட வேலை வாய்ப்பு கல்வி வாய்ப்பை பறிச்சாரு, நம்ம சமூகம் உங்க சமூகம் உட்பட. அதை எதிர்த்து கேள்வி கேட்காம அங்க போய் பம்மிட்டு நின்னுட்டு இருந்தீங்களே, அது அவமானம் இல்லையா? விவசாயிகளுக்கு எதிராக நரேந்திர மோடி சட்டம் கொண்டு வந்தப்ப அங்க போய் அன்புமணி அடிமையாட்ட நின்னுட்டு இருந்தாரு, அது வந்து அவமானம் கிடையாதா?
அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து குடியுரிமை சட்டத்தை நரேந்திர மோடி கொண்டு வந்தப்ப சமூக நீதி போராளின்னு பேசுறீங்களே, அங்க போய் நரேந்திர மோடி சரண்டர் ஆனீங்களே, அது அவமானமா இல்லையா? ஏங்கய்யா இப்படி ஒட்டுமொத்தமா உங்களுடைய கடந்த கால இந்த அரசியல் வாழ்க்கைய அவமான சின்னமா இருக்கு. நரேந்திர மோடி கிட்ட போய் இப்படி சரண்டர் ஆகி இருக்கிறீங்க. அன்புமணியை வீட்டுல வச்சுட்டு நீங்க எல்லாம் அவமானத்தை பத்தி பேசலாமாங்கய்யா? உங்களை நீங்களே தரத்தை குறைச்சுக்கிறீங்க. இப்படி எல்லாம் பேசாதீங்க விரக்தியில. நன்றி.